அனைவருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல் சுவையான பரபரப்பான ஒரு அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கலை யதார்த்தம், கரண்ட் அஃபேர்ஸ் குறித்த தகவல்களை தெரிந்து கொள்ள உறுதியாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நேரம் வீண் போகாது. தமிழக அரசியல் சூடுபிடிக்கிறதா? குறிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தல் கிட்டத்தட்ட நெருங்கி வந்துவிட்டது. இன்னும் ஒரு 1.5 வருடத்திலே அந்த தேர்தல் வந்துவிடும் என்ற சூழ்நிலையிலே வந்து தேர்தல் குறித்த வியூகங்களை கட்சிகள் ஒன்றொன்றாக சொல்ல ஆரம்பித்திருக்கின்றனவா எனக்கான தெளிவு தெரிவித்திருக்கிறது. அதில் முதலாக நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman வந்து நேற்றும் நேற்று முன்தினமும் பத்திரிகையாளர்களை சந்தித்த பொழுது தமிழக வெற்றி கட்சி, அதாவது நடிகர் vijay புதிதாக தொடங்கியிருக்கும் கட்சியோடு தன்னுடைய கட்சி கூட்டணி வைத்துக் கொள்ளாது என்று தெளிவுபடுத்தியிருக்கிறார். சமீப வாரங்களில் வந்து seeman தன்னுடைய நிலைமையை மாற்றி மாற்றி பேசி கொண்டிருக்கிறார் என்று சொல்பவர்கள் பலரும் உண்டு. ஆரம்பத்தில் வந்து vijay என்னுடைய நண்பன், vijay என்னுடைய ஒரு நடிப்பு தோழன், அதனால் வந்து அவருடைய கட்சியோட கூட்டணி வைப்பதில் வந்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும், கூட்டணி இல்லாமல் இருக்கும்னு நான் சொல்ல முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்த seeman வந்து இப்பொழுது கிட்டத்தட்ட தன்னுடைய நிலையை தெளிவுபடுத்தியிருப்பதாக பல தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாம் தமிழர் கட்சி வந்து 234 தொகுதிகளுமே தனித்துத்தான் போட்டியிடும் என்றும் கிட்டத்தட்ட 60-70 தொகுதிகளில் வந்து வேட்பாளர்களை கூட தான் முடிவு செய்து விட்டதாகவும் அவர் அறிவிப்பு அறிவித்திருக்கிறார். இது வழக்கமாகவே வந்து தேர்தல்னு வந்து விட்டாக்க நாம் தமிழர் கட்சி எந்த முடிவுகளை பற்றியும் கவலைப்படாமல், மற்ற மாற்றுக் கட்சிகளை பற்றி கவலைப்படாமல் இந்த வேட்பாளர் தேர்வை வந்து எப்போவுமே சீக்கிரமாக செய்வாங்கிறது எல்லோரும் அறிந்த விஷயம்தான். 2026 மன்னிக்கவும் 2024 பாராளுமன்ற தேர்தலில் கூட வந்து 40 தொகுதிகள், அதாவது 39 தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை முன்னமே அறிவித்துட்டு அந்த பட்டியலை முதல் முதலில் வெளியிட்டு பெரிய அளவில் பிரசாரம் மேற்கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் வந்து 234 தொகுதிகளிலே சட்டமன்ற தேர்தலிலிருந்து நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடும் என்று அறிவித்திருப்பது வந்து ஒன்று, தமிழக அரசியலில் வந்து வாக்குகள் பிளவுபடும், பெரிய அளவிலே பிளவுபடும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் என்பதை தெளிவாக காட்டி கொடுத்திருக்கிறது. இன்னொரு புறம் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் பாஜக வந்து மீண்டும் கூட்டணி வைத்துக் கொள்ளும் வாய்ப்பு மிக மிக குறைவு என்ற தகவல்களும் வந்து கொண்டிருக்கின்றன. இதற்கான குறியீடு வந்து பாஜக தலைவர் Annamalai வந்து லண்டனுக்கு மேற்படிப்புக்கு சென்ற பிறகு அதிமுகவுக்கு சாதகமான ஒரு பாஜக தலைவர், அது தமிழிசை சவுந்தரராஜனாக இருக்கலாம், இல்லை வேறொரு இளைஞராக இருக்கலாம், அவர்கள் வந்து இடைக்கால தலைவராக இங்கு நியமிக்கப்படுவார்கள் என்ற செய்தி உலா வந்து கொண்டு இருக்கிறது, உலா வந்து கொண்டிருந்தது. ஆனால் அது அந்த தகவலுக்கு மாறாக ஒரு கோஆர்டினேஷன் கமிட்டி, ஒருங்கிணைப்பு குழு வந்து டெல்லி நியமித்திருக்கிறது. அந்த ஒருங்கிணைப்பு குழுவுக்கு வந்து ஹெச் ராஜா, மிக பழைய RSS மற்றும் பாஜகவுடைய மூத்த தலைவர், தேசிய அளவிலே பாஜகவிலே வந்து ஒரு செயலாளராக பல காலமாக இருப்பவர், அவரை வந்து அந்த 5-6 பேர் கொண்ட குழுவுக்கு ஒரு ஒருங்கிணைப்பாளராக அமைத்து Annamalai யுடைய வழிகாட்டுதலின் பேரிலே வந்து பாஜகவை Annamalai இங்கு திரும்பி வரும் வரை அந்த குழு வழி நடத்தும் என்று டெல்லி பாஜக அறிவித்தது. இது வந்து ஒரு மிக மிக முக்கியமான குறியீடாக அரசியல் வட்டாரங்களில் கருதப்படுகிறது. ஏன்னால் பாஜகவில் வந்து ராஜாவை பொறுத்தவரை வந்து திராவிட கட்சிகளுக்கு எதிரான மிக மிக அழுத்தமான ஒரு கொள்கை கொண்டவர் அப்படிங்கிறது எல்லாரும் அறிந்தது தான். ஆனால் அவர் இங்கு ஒருங்கிணைப்பாளராக இருக்கும் பட்சத்திலே வந்து உறுதியாக வந்து இனிவரும் காலங்களிலே வந்து அடுத்த தேர்தலில் அதிமுகவோட கூட்டணி கிட்டத்தட்ட இல்லாமல் தான் இருக்கும் என்பது உறுதியாகிவிட்டதான் பலரும் சொல்லுகிறார்கள். ஆக அதிமுக பாஜக இரண்டும் தனித்தனியாக போனால் பாஜக வந்து ஏற்கனவே 2024 பாராளுமன்ற தேர்தலில் அவங்க வச்ச கூட்டணி வைப்பாங்க அப்படிங்கிற பட்சத்திலே கிட்டத்தட்ட 5 முனை போட்டி தமிழக சட்டமன்ற தேர்தலில் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு உறுதியாகிவிட்டதாகத்தான் பல தகவல்கள் சொல்லுகின்றன. எப்படி 5 முனை போட்டி அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, ஒருபுறம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், ஒரு புறம் வந்து ஆளுகின்ற வலுவான கூட்டணி கொண்ட திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், கம்யூனிஸ்ட் கட்சிகள், திருமாவளவனுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணியோடு திமுக வந்து 26 சட்டமன்ற தேர்தலை சந்திக்கும். மறுபுறத்தில் வந்து வலுவிழந்த நிலையில் அதிமுக சந்திக்கும், அதில் சந்தேகமே கிடையாது. குறிப்பாக வந்து 2024 பாராளுமன்ற தேர்தலில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மிக பெரும் பின்னடைவை சந்தித்தது என்று பலரும் சொல்லுகிறார்கள். பல தொகுதிகளிலே வந்து குறிப்பாக ஒரு காலத்திலே, அதாவது எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்த காலத்திலே வந்து அவருடைய கோட்டை என்று கருதப்பட்ட மதுரைக்கு கீழுள்ள பல தொகுதிகள், அதே போல் சென்னையிலே வந்து கிட்டத்தட்ட வாஷ் அவுட், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சென்னையிலே வந்து அடையாளம் தெரியாமல் போய்விட்டது என்று சொல்பவர்கள் பலரும் இருக்கிறார்கள். Anna Dravida முன்னேற்ற கழகத்துடைய வாக்கு வங்கி கூட பெரிய அளவில் சரிந்திருந்தது. கிட்டத்தட்ட 20-21% வாக்குகளை தான் பெற்றிருந்தார்கள். அந்த கட்சியை பொறுத்தவரை edappadi palanisamy வந்து நாடாளுமன்ற தேர்தல் எங்களுக்கு முக்கியம் அல்ல, சட்டமன்ற தேர்தல் தான் எங்களுக்கு முக்கியம் என்ற அறிவிப்பு அறிவித்திருந்தாலும் கூட சட்டமன்ற தேர்தலில் வந்து எந்த அளவுக்கு edappadi palanisamy யுடைய தலைமையை அந்த கட்சியினரே ஏற்றுக்கொள்கிறார்கள் என்ற ஒரு கேள்வி ஒன்று. இன்னொன்று, திமுகவுடைய வலுவான கூட்டணியை எதிர்த்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை இலை சின்னத்தை மட்டுமே நம்பியே அதிமுகவிலே உட்கட்சி கூச்சல்கள் குழப்பங்கள் இருக்கும் பொழுது அந்த இரட்டை இலை சின்னம் ஒன்றுமே அவர்களை மீண்டும் ஆட்சிக்கு அமர்த்துமா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்கிறது. இதை வந்து பலரும் பலவிதமான பார்க்கிறார்கள். ஒரு சில பத்திரிகையாளர்கள் மற்றும் அரசியல் ஆய்வாளர்கள் சொன்னது என்று சொன்னால், இரட்டை இலைக்கு அவ்வளவு வலு, அவ்வளவு சக்தி இருப்பதாக சொல்லியிருந்தால் பிறகு எதற்கு பாராளுமன்ற தேர்தலில் வந்து அவங்க பல இடங்களில் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டார்கள்? புதிதாக இங்கு வளர்ந்துவிட்ட ஒரு சக்தியாக கருதப்படும் பாஜக கூட்டணி வந்து பல இடங்களில் வந்து இரண்டாவது இடத்திற்கு வந்திருந்தார்கள் அப்படிங்கிற ஒரு பார்வையும் வைக்கிறார்கள். இது மிக முக்கியமான ஒரு பார்வை. ஸோ இதையெல்லாம் பார்க்கும் பொழுது ஒன்று, ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஆளுகின்ற திமுக, எதிர்கட்சியான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மூன்றாவதாக பாஜக மற்றும் அதனுடைய சிறிய கூட்டணி கட்சிகள், அதாவது டாக்டர் ராமதாஸுடைய Pattali Makkal Katchi, பிற இன்ன சிறு கட்சிகள், நான்காவது பக்கத்தில் வந்து எப்பொழுதும் போல நாம் தமிழர் கட்சி, ஐந்தாவதாக விஜயுடைய தமிழக வெற்றி கட்சி. இந்த 5 அணிகளை வந்து சேர்ந்து தனித்தனியே போட்டியிடுவதாலே வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 முனை கூட்டணி, அப்படி 5 முனை போட்டி இருக்குமோ என்ற ஒரு நிலைமை தான் இப்போது இருக்கிறது என்று பலரும் கருத ஆரம்பித்து விட்டார்கள். இப்படி ஒரு 5 முனை போட்டி இருக்குமே பட்சத்திலே உறுதியாக இப்பொழுது ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும் என்று பலருமே சொல்லுகிறார்கள். ஏன்னா வந்து சிம்பிள் அரித்மெட்டிக், வெறும் கணக்கு அடிப்படையிலே வந்து திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு எளிதிலே வந்து 35% வாக்குகள் உறுதியாக இருக்கின்றன என்பதுதான் கணக்கு. அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டுமே கூட எவ்வளவு பெரிய எதிர்ப்பு அலை இருந்தாலும் கூட 22-25% வாக்குகள், ஏன் இன்னும் சொல்லப்போனால் 25-28% வாக்குகள் அவர்களுக்கு கிடைக்கும். பாக்கியுள்ள ஒரு 10% வந்து கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள், இன்ன பிற சிறிய கட்சிகள் இவையெல்லாம் சேர்ந்தால் எளிதிலே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த கூட்டணியுடைய ஓட்டிங் பர்சன்டேஜ் வந்து 35-40% வரை வந்துவிட்டால் உறுதியாக அவர்கள் ஆட்சி அமைப்பதை யாருமே தடுக்க முடியாது என்ற சூழ்நிலை தான் இருக்கிறது. இதில் வந்து இதை வேறொரு விதமாக பார்ப்பவர்கள் பலரும் இருக்கிறார்கள். பல அரசியல் ஆய்வாளர்கள் மற்றும் தமிழகத்தை ஓரளவுக்கு நன்கு தெரிந்தவர்கள்லாம் வந்து விஜயோடைய தமிழக வெற்றி கட்சி பெரிய அளவில் வந்து திராவிட முன்னேற்ற கழக வாக்குகளை பிரிக்கும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அது எந்த அளவுக்கு நடக்கும் என்று தெரியவில்லை. ஏனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அந்த கேடர் பேஸ்ட் ஓட்ஸ், அதாவது அந்த கட்சியினுடைய உறுப்பினர்கள், கட்சி தொண்டர்கள், கட்சி ஆதரவாளர்கள், அந்த அடிப்படை வாக்கு வங்கி தான் இன்றைக்கு மிகப்பெரிய வாக்கு வங்கி. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அவர்களுக்கும் கேடர் பேஸ்ட் ஓட்டு இருக்குன்னு சொன்னால் கூட அந்த கேடர் பேஸ்ட் ஓட்டு மிக மிக குறைவாக ஆகிக்கொண்டு வந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது தான் சமீப தேர்தல்கள் காட்டுகின்றன என்பது மிக மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். ஆக அப்படிப்பட்ட ஒரு வலுவான கட்சியாக இன்றைய நிலையிலே திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் சூழலிலே எவ்வளவு ஆன்டி இன்கம்பன்சி, ஆட்சிக்கு எதிரான ஒரு உணர்வு இருந்தாலும் கூட உறுதியாக திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் அது கூட்டணி கட்சிகள் ஆட்சி அமைப்பது உறுதி. இது வந்து இந்த 5 முனை போட்டி அப்படிங்கிறது வந்து இதை வந்து ஈஸியாக தான் ஆக்கும், எளிதில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைத்து விடும் என்று சொல்லுகிறார்கள். ஏற்கனவே நம்ம சொன்ன காரணங்களுக்காக தமிழக வெற்றி கட்சி, விஜயனுடைய கட்சி வந்து உண்மையில் சொல்லப்போனால் திராவிட முன்னேற்ற கழக வாக்குகளை பிரிப்பதை விட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வாக்குகளை தான் அதிகமாக பிரிக்கும் என்று சொல்பவர்கள் இருக்கிறார்கள். இன்னும் ஒரு சிலர் சொல்வது வந்து இளைஞர்கள் பெருவாரியாக பாஜக மற்றும் அதிமுகவில் இருந்து அவர்களெல்லாம் வந்து விஜயுடைய கட்சிக்கு ஆதரவாக திரும்பக்கூடிய வாய்ப்பு இருப்பதாலே விஜயுடைய தமிழக வெற்றி கட்சியால் உண்மையான பாதிப்பு வந்து ஒன்று அதிமுகவுக்கு, இன்னொன்று தமிழக பாஜகவுக்கு என்று கருதுபவர்கள் பலர் இருக்கிறார்கள். இப்படி உள்ள சூழ்நிலையிலே திமுகவுடைய வாக்கு வங்கி மற்றும் திமுக கூட்டணியுடைய வாக்குகள் குறையாத பட்சத்தில் எளிதிலே இந்த 5 முனை போட்டியிலே திமுக ஆட்சிக்கு வந்துவிடும் என்பதுதான் கலையதார்த்தமாக இருப்பதாக பலரும் சொல்கிறார்கள். அதிமுக உண்மையிலே இதையெல்லாம் இந்த கணக்குகளை எல்லாம் பொய்க்கும் அளவிற்கு வீறு கொண்டு எழுந்து வலுப்பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்க முடியுமா என்ற ஒரு பெரிய ஒரு சவால் edappadi palanisamy தலைமைக்கு இருக்கிறது. அதிமுகவை பொறுத்தவரை வந்து கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் மற்றும் கட்சிக்கு எதிராக, கட்சியினுடைய இப்போதைய தலைமைக்கு எதிராக செயல்படுபவர்கள், VK Sasikala போன்றோர் மற்றும் TTV Dinakaran போன்றோர், பன்னீர்செல்வம் போன்றோர் இவர்களெல்லாம் ஒருங்கிணைத்து மீண்டும் கட்சியிலே சேர்த்தால் ஒருவேளை அதிமுக வலுப்பெறும் என்ற கருத்துக்கள் பரவலாக இருந்தாலும் கூட அதற்கான வாய்ப்பே இல்லை. கிட்டத்தட்ட அது வந்து ரூல்ட் அவுட் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் தான் வந்து edappadi palanisamy அவருடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் குறிப்பாக CV Shanmugam, Murthy, KP Munusamy போன்றவரெல்லாம் கூட கருத்து தெரிவித்து வருகிறார்கள். இந்த சூழ்நிலையிலே இந்த ஐந்து முனை போட்டி நடந்துவிட்டால் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வருவது உறுதி என்பது மட்டுமல்ல, திமுகவுடைய முதல்வர் முகமாக udhayanidhi stalin தான் இருப்பார் என்று சொல்பவர்கள் பலர் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இப்படி முதல்வர் வந்து அயல்நாட்டுக்கு சென்றிருக்கும் சூழ்நிலையிலே வந்து udhayanidhi stalin கிட்டத்தட்ட ஆட்சியை வந்து அவர்தான் நடத்தி கொண்டு இருக்கிறார். இந்த நேற்று மற்றும் நேற்று முன்தினம் அந்த ஃபார்முலா 4 கார் ரேஸ் பந்தயம் நடந்து அது மிக மிக பெரும் வெற்றியாக ஆயிருக்கிறதை கூட உதயநிதியுடைய ஸ்டாலினுடைய நிர்வாக திறமைக்கான ஒரு கிரெடிட் தான் என்று சொல்வதிலே தொடங்கி இனிவரும் நாட்களிலே udhayanidhi stalin பெரிய அளவிலே ஆட்சியிலே வெளிப்படையாகவே முடிவுகளை எடுப்பார் அப்படின்னு சொல்பவர்கள் இருக்கிறார்கள். இன்னொன்று, 2026 சட்டமன்ற தேர்தலிலே முதல்வர் முகமாக udhayanidhi stalin ஆகக்கூட வாய்ப்பு இருப்பதாலே அதை ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக வாய்ப்பாக எடுத்து ஒரு புதிய இளைஞர், அதாவது ஏற்கனவே அறிமுகமான ஒரு முகம் என்று சொன்னாலும் கூட ஒரு இளைஞர் என்ற நிலையிலே udhayanidhi stalin முதல்வராக வர இருக்கிறார், இவருக்கு போட்டியாக இங்கு யார் இருக்கிறார்கள் என்ற ரீதியிலே அதிமுக வந்து அவருடைய அந்த பிரச்சாரத்தை மேற்கொள்ளும். அப்பொழுது அந்த பிரச்சாரத்தை எதிர்த்து அதிமுகவுக்கு என்ன பிரச்சாரம் இருக்கும் என்பது தெரியவில்லை. இன்னொன்று, பாஜக வந்து திமுகவை முற்றிலும் வீழ்த்தும் அளவிற்கு இங்கு வளர்ந்து இருக்குமா 2026 தேர்தலிலே அப்படிங்கிற கேள்விகளும் எழுகின்றன. ஆக மிக மிக பரபரப்பான அரசியல் காட்சிகள் அரங்கேற இருக்கின்றன தமிழக தேர்தல் களத்திலே என்பதில் எந்த சந்தேகம் கிடையாது. உண்மையிலேயே இந்த ஐந்து முனை போட்டி நடக்குமா, இல்லை வருகின்ற நாட்களிலே வந்து இந்த கூட்டணியிலிருந்து பலர் மாறுவார்களா, இல்லை சற்றும் எதிர்பாராத வண்ணம் ஒருவேளை மீண்டும் Annamalai தலைமையிலிருந்து இங்கு தமிழக பாஜக தலைமையிலிருந்து Annamalai விலக்கப்பட்டு விட்டால் அப்பொழுது டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் போன்ற அதிமுகவுக்கு ஆதரவாக இணக்கமானவர்கள் வந்துவிட்டால் கூட்டணி ஏற்படுத்தால் அப்பொழுது அந்த கூட்டணி வந்து இங்கு திமுக ஆட்சியை பிடிப்பதை தடுத்து நிறுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா என்ற பல கேள்விகள் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் பொறுத்து தான் பார்க்க வேண்டும். ஒன்று, Annamalai வந்து லண்டனிலிருந்து திரும்பி வந்த பிறகு பாஜகவில் ஏதும் மாற்றங்கள் இருக்குமா, இல்லை Annamalai உறுதியாக 2026 சட்டமன்ற தேர்தலை தொடர்வாரா என்பதையெல்லாம் பார்க்க போகிறோம். மிக மிக பரபரப்பான அரசியல் காட்சிகள் இருக்க போகின்றன. இந்த ஐந்து முனை போட்டி நடந்தால் திமுக எளிதில் வெற்றி பெறும் என்ற கருத்தை பற்றி உங்களுடைய சிந்தனை என்ன, உங்களுடைய Views என்னங்கிறத கமெண்ட்ஸில் போடுங்க. மீண்டும் வேறு ஒரு பரபரப்பான காணொலியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.